நேரம் லண்டனில் ஒன்பது மணி நாற்பத்தி ஒரு நிமிடம். இப்பொழுது நாங்கள் இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல்லுடன் இணையும் நேரம். இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல்லாக வருகின்றது புழுங்கல். புழுங்கல் எத்தனை பேர் புழுங்கி இருக்கிறீங்க? மனசளவால் பார்த்து கொள்வோம்.
புடுங்கல் புடுங்கி கண்டிருக்கோம், புடுங்கி கண்டிருக்கோம்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. பொருட்சொல் எழுநூற்றி முப்பது முப்பதாவது புழுங்கல். புழுங்கல் புழுங்கலை குத்தி அரிசியாக்குவோம். அதாவது நெல்லினை தண்ணி விட்டு நன்றாக அவித்து வெயிலில் காய விட்ட பின் அதனுடைய கோதை நீக்கினால் வருவது புழுங்கல் அரிசி. அதை கொஞ்சம் தீட்டி, அதாவது தீட்டுதல் என்றால் கொஞ்சமாக தீட்டினால் அதனுடைய சத்துக்கள், தவிடுகள் சத்துக்கள் போய்விட அது த தவிடு நீக்கிய அரிசியாக வந்துவிடும். ஆனால் அந்த தவிட்டில் புழுங்கலில் தான் நிறைந்த சத்துக்கள் இருக்கு. எமது உடல் ஆரோக்கியத்துக்கு நிறைந்ததாக இருக்கும். அதாவது சீனி வருத்தம் உள்ளவர்களுக்கு இந்த புழுங்கல் அரிசி தொடர்ந்து சாப்பிடுவது சிறப்பாக இருக்கும், அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கு. ஆனால் நாங்கள் சிறு வயதில் தொடர்ந்து இந்த புழுங்கல் அரிசி சோற்றைத்தான் சாப்பிடுவது வழக்கம். ஆனால் இந்த புலம்பெயர்ந்து ஐரோப்பாவுக்கு வந்த பின்பர் புழுங்கல் அரிசி சாப்பிடுவது குறைவு. அதாவது சூடா சூடாக்குதல் என்று சொல்லுவார்கள். சூடாதல், சூடாகினால்தான் அந்த நெல் புழுங்கல் அரிசியாக மாறும், அல்லது அது சிவப்பரிசியாக இருக்கும்.
அவிச்ச நெல் புழுங்கல், அவிக்காத நெல் பச்சரிசி. ஆ
அகராதி பதங்களாக பொறாமை, கொள்ளுதல், வாடுதல், வருத்துதல் என்று இருக்கு. அதாவது நாங்கள் நெல்லை போட்டு குத்துவது, அவிப்பது எல்லாம் அதனை வருத்துதல் செய்கிறோம். அதே போல் அந்த அவிந்த நெல்லை கொண்டே வாடுதல் செய்கிறோம். வெயிலுக்கே போட்டு வாட்டி எடுக்கிறோம். நாம் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. நாம் எல்லாரையும் எல்லா அவரவர்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் அவர்கள் பலன்படி கிடைத்து கொள்ளும். நாங்கள் பொறாமைப்பட்டோ எது செய்தோ ஒன்றும் நடக்கப் போவது இல்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கும் nadamohan அவர்களுக்கும். இது பாமுகம் வியாழனேசன்.
இது போன போன கிழமையானா?
இன்றைய பாமுக பொருட்கள் வியாழக்கிழமைக்குரியது.
ஆமா, நான் நேற்று போட்டேனா?
இது எனது மூவாயிரமா இலக்கம்.
நேற்று போட்டிங்கோ, எங்கே போனதுங்கோ, அடிக்கடி இப்படி போகுதுங்கோ. இன்றைக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சோட கூட நிற்கிது. இன்றைக்கு இருபத்தொன்பது.
இன்றைக்கு இருபத்தி ஒன்பது.
Yes madam. ஆனால் இங்கே வர இல்லை ஜெயரான் சார். சரி தாங்கோ, கையில் இருக்கிறத நீங்கள் எங்கெல்லாம் போடுறீங்க, அது எங்கே போதண்டல்ல இப்போ பிடிக்கணும் அதை.
தான் போட்டேன். ம்.
ம் சரி.
வணக்கம் செல்வி அக்காவுக்கும் வாங்க. காலை வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம்.
வணக்கம். புழுங்கல் புழுங்கல் தரவா நானும்.
அப்புறம் கொஞ்சம் யார் சொல்லல் தந்துட்டு
ஏன் தமக்கு
என்ன நடக்குது
அவர்.
தரவா வாணி?
வாரேன் வாரேன். அது எடுபடுது இல்லை, வாரேன்.
சார்? நீங்கள் எடுங்கோ. அப்போ நேவிஸ் பிலிப்ஸ் சார் எடுத்தாங்க. அப்புறம் செல்வி அக்கா. ம்
ஆமா, தரவா?
வந்துட்டு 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 ஐயோ கடவுளே.
இன்றைய பாமுக பொருட்கள் திங்கட்கிழமைக்குரியது மூவாயிரத்தி ஒன்று. புழுங்கல் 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 நெல்லை பெரிய பிடாரத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி அடுப்பு மூட்டி அவியவை புழுங்கல் காய போடுவார்கள். புழுங்கல் அதுதான் புழுங்கல்னு சொல்றோம். புழுங்கல் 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 வெப்பம் காரணமாக உடல் எல்லாம் புழுங்குது என்பர் ஒரு பதம் இருக்கின்றது. புழுங்கல் புழுங்கல் ஒருவர் நன்றாக வந்தால் பொறாமைப்படுவர் பலர், பொறாமை என்ற ஒரு பதம் இருக்கின்றது. புழுங்கல் புழுங்கல் வெப்பம் அதிகம் காரணமாக மரங்கள் யாவும் வாடி வாடு நிலையாக உள்ளது. அது அந்த வெப்பம் அதை புழுங்கி போயிட்டு என்று சொல்வார்கள். நன்றி, வணக்கம். காலை உற்சாக வணக்கம்.
நன்றி வணக்கம்.
கலை.
நேவிஸ் பிலிப்ஸ் சார் வாங்க.
வணக்கம்.
வணக்கம். ஓம்
நானும் நானும் தரவா?
ஓம்.
ஆமாம். இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் புழுங்கல் புழுங்கல். என்னுடைய புழுங்கல் என்று எண்ணூற்றி எண்பத்தி ஏழு ஆகின்றது புழுங்கல். இது துமி சொச்சம் மன்னிக்கவும். புழுங்கல் வெம்பல் சிதைத்தல் வருந்துதல் புழு புழுதி துகள் தூசி என்ற சொற்களை கொண்டு வருகிறது.
ம்
கத்தரிக்காயை நெருப்பு தணலில் இட்டு புழுங்கிய பின் எடுத்து சம்பல் செய்தால் மிகவும் சுவையாக இருக்கும். சோறு சமைக்கும் போது நன்றாக அந்த அரிசி நன்றாக புழுங்கி இருந்தால்தான் நான் சாப்பிடுவதற்கு அது மென்மையாக இருக்கும். அடுத்ததாக அரிசி வகைகளிலும் புழுங்கல் அரிசி என்று இருக்கிறது. பொன்னி புழுங்கல் என்று சொல்லி அந்த அரிசிகளும் இருக்கிறது. புழுங்கல் அரிசி. சிலரின் வசை சொற்களை கேட்டால் நம் மனம் எந்த நேரமும் புழுங்கி கொண்டிருக்கும். வெம்பல் என்ற ஒரு சொல் வருகிறது. மிகுதியான வெப்பம், வெப்பம் அது வெப்பமாக வருகிறது. இப்போது பூமியில் பல பகுதிகளிலும் வறட்சியாக இருக்கிறது. அதனால் எல்லாம் மிகவும் வெப்பமாக இருக்கிறது, வெம்பி போய் இருக்கிறது. கோபம் என்ற சொல்லில் சிலரின் கோபம் தொடர்ந்து தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும் கோபம். வாடல், காய்கறிகள் வாடலாக இருக்கின்றது, பிஞ்சில் பழுத்த காய்கள் என்று சொல்வார்கள். இளம் வயதில் கெட்ட குணத்தோடு இருப்பவர்களை இவன் பிஞ்சிலே பழுத்து விட்டான் என்றும் சொல்வது உண்டு. வாடல் வெற்றிலையும் இருக்கிறது. வெற்றிலை வாடல் வாடல் வெற்றிலை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்வார்கள். வெற்றிலை வாடிவிடும், அது வாடல் வெற்றிலைன்னு சொல்வார்கள். இந்த சிதைத்தல் என்ற ஒரு சொல் வருகிறது. ஒரு பொருளை இல்லாமல் ஆக்குவது, ஒருவரின் நற்பெயரை கெடுப்பது, ஒழுங்காக இருப்பதை கலைத்து வைப்பதெல்லாம் சிதைத்தல் என்று வருகின்றது. வருந்துதல், நாம் செய்த தவறுகளுக்காக மனம் வருந்தினால் திருந்தி வாழலாம். புழுதி என்று சொல் சொல் வருவது பெரும் காற்று வீசும்போது கிளம்பும் புழுதி, துகள், தூசி போன்றவை. சென்ற வாரம் நாங்கள் அறிந்திருந்தோம். அந்த மலையிலிருந்து தங்க துகள்கள் அந்த சில காற்றோடு கலந்து தங்க துகள்கள் வருவதாக அப்படி என்று போன வார செய்திகளிலே நாங்கள் பார்த்திருந்தோம். அது கேள்வி கேள்விகளிலும் வந்திருந்தது. இந்த புழு அந்த இந்த புழுங்கல் இவ்வளத்தையும் கொண்டு வருகிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
செல்வி சந்திரன் வாங்க. வணக்கம்.
வணக்கம் மணி, வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். எனக்கும் இந்த புழுங்கல் அரிசி, அதை விட இந்த வெப்பம், வீட்டுக்குள்ள வெப்பம் மண்டபம் புழுங்கி இருக்கிறதுனால கு குளங்குட்ட வழியில தேடி போய் அதுல குந்தி கொண்டு இருக்கிறது காற்றுக்கு.
வெக்கை வெக்கை.
மற்றது வெக்க வெக்க இந்த இதுக்கு.
ம்
மற்றது ஆக்கள் இவர்கள் சொன்ன மாதிரி ஆம், ஏதாவது கோவப்படுத்தினா புழுங்கி திட்டி திட்டி தீக்கிறது.
ம் ம்
அது அது தான். மற்றது அரிசி அதுகள் தந்திருந்தேன். இந்த புழுங்கல் அரிசி இவர் சொல்லி சொன்ன ஊர்ல வந்து புழுங்கல் அரிசி சாப்பிடக்கூடிய வசதி இருந்ததுன்னா, ஆனா அங்க இருக்கிறவருக்கும் டயபெட்டிஸ் இருக்குதானே இப்ப அந்த புழுங்கலைய நெடுகளும் தின்னு தின்னு.
அது அது வந்து எங்கட சாப்பாட்டு அது உண்மைதான். அது வந்து எந்த அரிசியை சாப்பிட்டாலும்
இல்ல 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 அந்த அரிசியே சாப்பிட்டு எவ்வளவு பேர் அதைத்தானே கூடுதலாக அந்த புழுங்கல் வர்றது வர்றதான் போகுது.
என்னத்தை சாப்பிட்டாலும் வாரது வந்ததான் ஆகும் உங்களுக்கு. அதுதான் பாகும்.
எந்த சாப்பிட்டாலும் எங்க சாப்பாட்டுல கொண்டு வந்து
இல்ல இல்ல நான் நகுலாவதி அவர்கள் ஏதோ கருத்தை வச்சது அதுக்கு தான் சொல்றேன். இல்ல புழுங்கல் அவ சாப்பிட்டா இங்க வந்து அந்த புழுங்கல் இல்லையோ டயபெட்டிஸ் இல்லையோ.
டயபெட்டிக் வந்த ஆக்கள் சாப்பிட்டாலும் சாப்பிட சாப்பிடலாம். நம்ம எந்த ஆக்கள் சாப்பிட்டுன்னு வந்தா குறைவாங்க.
நாங்க சாப்பிடுறோம்னா சோறைத்தான் நாங்க பெருசா வச்சு காய்கறிகளை குறைஞ்சி சாப்பிடுறோம்.
ஆஹ் அதான்
நாங்க சோறு அளவா வச்சு காய்கறிகளை நிறைய நிறைய சாப்பிட்டு
கறிக்கு சோறு இருக்கணும் தவிர சோறுக்கு கறி வைக்கிறோம் நாங்கள்.
சோறு அப்படி கொஞ்சம் சோறு, ஒரு
ஆமா
அது
ஆப்ப சோறு எடுக்கணும்.
ஒரு நூற்றி ஐம்பது கிராம் புழுங்க புழுங்குன நூற்றி ஐம்பது கிராம் சோறு தான் நாங்க சாப்பிடணும். நூற்றி ஐம்பது
அதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கிராம் சோத்தை சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டா என்ன செய்யறது?
நாங்க நூற்றி ஐம்பது கிராம் அரிசியை போட்டு புழுங்க வச்சா அது எவ்வளவு கூட வரும்? நாங்க
அது டபுளாக வரும்.
அதைத்தான் சொல்றேன். ஆயிரத்தி ஐநூறு கிராமுக்கு சோத்தை சாப்பிட்டு பிறகு போனது பைத்தங்காய் எது பூசணிக்காய் எதுன்னு தெரியாம மிக்ஸ் பண்ணி விட்ட வேண்டாம்.
ராத்திரி ராத்திரி பைத்தங்காய் போட்டிருக்கிறீங்க எனக்கு. ராத்திரி எனக்கு பைத்தங்காய் போட்டிருக்கிறீங்க செல்வி. வாழ்த்துக்கள்
ஆறு நான் வாங்கி வச்சுக்கிறேன் காட்டுறதுக்கு.
செல்வி. எனக்கு பைத்தங்காய் போட்டிருந்தா ராத்திரி.
அவர் போட்டவர். நான் உங்களுக்காகவே கா
நான் போடவே இல்லை, நான் போட இல்லையே.
உங்களுக்காகவே நான் விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கிறேன். நேற்று ராஜாட்ட சொன்னேன் நான் காட்ட போகிறேன்.
பைத்தங்காய் சரி,
ஓ
அ- அதுவும் ஒ- அ, உற்சாக வணக்கம் எல்லோருக்கும்
காட்டுறேன்.
உற்சாகம் வணக்கம்.
திரும்பவும். அதுவும் நேவி சண்டி ஒன்று ஒ- ஒரு சின்ன கட்டுனாலும் பெற பரவாயில்ல, பெண்ணா பெரிய ஒரு கட்டுத்தான் வாங்கி வச்சுக்கிறா உங்களுக்கு காட்ட. உண்மையில எவ்வளவு கொடுத்து வச்ச நீங்களன்னு
காட்டுறதுக்கு.
அதுதானே
பாருங்க.
பார்த்தீங்களா உங்களால்? ஆ அவ்வளவு அவ்வளோ ஒரு ஆர்வம் உங்கள், அவ்வளோ ஒரு ஆசை உங்கள் எங்களுக்கு.
எல்லாரும் பைத்தங்காய் நல்ல சாமான் தானே, சாப்பிட்டா நல்ல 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 பலன் தரும் பைத்தங்காய்.
நல்லது.
இல்லை இல்லை, அது அது தெரிஞ்ச விஷயம் தான், எல்லாம் தான் நல்லது.
மற்ற
அது தெரியாமல் இருக்கிறது இல்லை பிரச்சனையாக இருக்குது நமக்கு. ஆ
நே- நேவிசக்கா அந்த கேள்விக்கு வந்து நீங்கள் கொமெண்ட் பண்ணி இருந்தீங்க, நீங்களும் பதில் போட்டு இருந்திருக்கலாமே. பதில் போடுங்க, வர- அடுத்ததுல இருந்து போடுங்க.
போடுவோம், அடுத்த கிழமை போடுறோம் போடுறோம்.
ம் சரி, பு புழுங்கலை தாங்க, புழுங்கலை தாங்க, புழுங்கலை தாங்க.
வாணி வாணியும் போடுங்க.
இப்போ உண்மையிலேயே இப்போ நெல்லை அவிச்ச நெல்லில் வாரது புழுங்கல் அரிசி,
ஆமா,
ஆ
அவிக்காத நெல்லில் வாரது பச்சை அரிசி.
பச்சை அது.
பச்சை அரிசி அதுதான்.
ஆனா பச்சை அரிசின்னு சொன்னா அதுல பச்சையா இருக்குது.
ஆ ஆ இப்போ இவருக்கு பச்சையை காட்டுவோம் நான் இப்போ.
பச்சை அரிசி
அதத்தான் கேக்குறேன். பச்சை அரிசி பச்சை அரிசி என்றுன்னா அதுவும் ஒரு ச-
அதுதான் புக்கு அதில் கிடைக்குது.
அது பியோ வெள்ளையாக தான் இருக்கும்.
ஒரு த- அதுதான் தான் கேக்குறேன்.
இல்லை இல்லை, ந நல்ல வெள்ளையாக இருக்கும் அது.
அதான் தீட்டுன அரிசி என்று சொல்றேன்.
அது
வீட்டின் அரிசி வெள்ளையா இருக்கும், வீட்டின் அரிசி
கலர்
சிவத்த பச்சை
வெள்ளையா இருக்கும், தீட்டாத அரிசி தவிடோட இருக்கும். பச்சை ம்.
சிவத்த பச்சை சிவத்த பச்சை அரிசி எடுத்து
சிவப்பு பச்சை அரிசி.
சிவப்பு பச்சை அரிசி. ஆமாம். ம்
அதான் சிவப்பு பச்சை, அதுக்குள்ள ரெண்டு கலர் சிவப்பு அரிசி.
ப பச்சை ஆ
அதான் அது.
பச்சை அரிசி. ம்
ம்
எல்லாம் விவசாயிகள் வச்ச பேர் தானே.
இல்லை இல்லை, நான் நினைக்கிறேன் பச்சைன்றது இப்போ அவிக்காத சொல்லிடணும்னு நினைக்கிறேன் நான்.
அவிக்காததா சொல்லி இருக்குது.
ஆமாம், அதுதான்
ம்
அவிக்காத அவிக்காம
அவைக்கிறது தான் பச்சை அரிசி.
ஓம்.
ஆனா உண்மையில அந்த புழுங்கல் அரிசி ஒரு டேஸ்ட் தானே.
அது இப்ப பொன்னி அரிசியிலையும் புழுங்கல் வருகிறது
டேஸ்டும் தான், சத்தும் தானே.
ம்
தானே.
தவிடு இருக்கிற விட்டமின் பி இருக்குது. தட்டு தவிட தவிடோட சாப்பிடக்கூடிய விட்டமின் பி.
இல்லை, ஆனால் இப்போ பச்சை அரிசி அம்மா சமைக்கிறவ குறைவு அது சமைக்கிறது. அந்த கஞ்சி ந கூட வ- கூட வெள்ளை புழுங்கல் அரிசி, புழுங்கல் அரிசி வெள்ளை தான் செய்கிறது.
நீங்கள் வெள்ளை தானே பக்கம் என்ன உங்களோட பக்கம் என்ன? நீங்கள் வெ- வெ- வெள்ளை. ஆ வெள்ளை புழுங்கல்.
வெள்ளை.
புழுங்கல்லே ரெண்டு வெள்ளை புழுங்கல்.
ஓ, நாங்கள் எங்கட பக்கம் இப்போ தான் இந்த ப்ரௌன் எல்லாம் வருதுதான். இப்போ மக்கள் இப்போ அது ஒரு ஃபேஷனாக எடுத்துட்டார்களாம். எனக்கு கால் நோவுது, எனக்கு டயபெட்டிக், எனக்கு சீனி வியாதின்றாலும் இப்போ ஒரு ஃபேஷனாக வந்துட்டு தான். அப்போ அவர்கள்லாம் இப்போ ப்ரௌன்லாம் மாறிட்டார்களாம். அப்போ எல்லாமே வெள்ளை தான். பாண்டில் இருந்து அரிசியிலேருந்து எல்லாமே வெள்ளை தான்.
ஆ
வயல்கள் கூட எங்கள் பக்கம் செய்கிறப்பட்ட நினைமா வெள்ளை தான். அங்கே இப்போ ப்ரௌன் போடுறாரு போல. அப்போ அதில் அந்த கஞ்சி வடிச்சு சமைக்கலாம்.
ஆ
அந்த மேலே வருது அந்த கஞ்சி மாதிரி அந்த பச்சை அரிசியில் அது நல்லா இருக்கும்.
ஆமா ஆமாம்.
அதை எடுத்துட்டு அஹ், தேங்காய் பூவும் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு சூப்பராக இருக்கும்.
பால் தேங்காய் பால்
உடனே குடிச்சிங்கண்டா கொஞ்சம் தான் வரும், நிறைய வராது.
ம் என எனக்கு சும்மா பொதுவாக தெரிச்சு கஞ்சி. நான் இப்ப இப்ப கொஞ்சம் முதலும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முதல் உங்களோட இதுக்கு வரைக்கும் குடிச்சு குடிச்சு தான் இருந்தேன்.
நல்லா இருக்கும் அது. ம்
அரிசி கஞ்சி.
ஆனா தேங்காய் பால் நான் விடுற அது குறைவு.
பால் இல்லை, தேங்காய் பூ விடுறது.
சும்மா கு- இல்ல இல்ல தேங்காய் பாலும் விடலாம் தானே. நான் தேங்காய் பால் அந்த டின் டின்னில இருக்கும் அது சில வேளையில விடுவேன்.
பால் விடல,
இப்ப சும்மா தான் குடிக்கிறேன்.
இல்லாட்டி தயிர் போட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். தயிர் விட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். அதுக்குள்ள எனக்கு தயிர் விட்டு சாப்பிடுறது விருப்பம்.
ஆஹ் என்ன அந்த கஞ்சி இல்லையோ?
அந்த அந்த பழைய சோத்துக்குள்ள தயிர் விட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
சோறை சொல்லலை, இப்போ கஞ்சியை
ஐயோ
பழைய சோறு இந்த கஞ்சி இல்லை.
சொல்கிறோம்.
தேங்காய் பால் பதிலா தேங்காய் பாலுக்கு பதிலா
அக்கா பழைய சோறு இல்லை.
சோற சொல்லையில் கஞ்சியை சொல்கிறோம்.
கையை போட்டு கஞ்சி சாப்பிடு.
கஞ்சி கஞ்சி.
சோறு இல்லையாக்கா, நாங்க சுட சுட கஞ்சி
சுட சுடு கஞ்சியா? ஆ
சுகமில்லாத ஆக்கள் வருத்தக்காரருக்கெல்லாம் கஞ்சி தானே கொடுக்குறது காய்ச்சி.
ஆ, கஞ்சி காய்ச்சல் அதை நான்
ம்.
அதுதான் இருமேக்கிலேயே சொல்லுவீங்க ஆண்டி, சுகம் இல்லாத ஆட்கள்.
உங்களை தான்.
வணக்கம் வணக்கம்.
சுகம் இல்லாம இருக்கு.
நான் சொல்லு நான் சொல்ல வந்த புழுங்கல் வந்து
பொது சொல்ல தான் அது சுகம் இல்லாத சொன்னா ஒரு பொது சொல் இல்ல, எல்லா வருத்தத்தையும் சொல்லுவாங்க.
எல்லாத்துக்கும்.
ஐயோ நான் சும்மா கொ- பகிர்ந்து சொன்னேன்.
அதான் நேற்று ராதிகா வந்து நின்றுட்டு தர்ஜினிட்ட கேட்டவ தானே வாணி, எனக்கு நாரிகளை பிடிச்சிருந்தாண்டு. அப்ப நான் பார்த்தேன் உங்களை காணையில அவ வாணி வாணியக்காண்டு ஒருக்கா கூப்பிட்டு கேட்ட மாதிரி கிடந்தது.
ம்.
நான் நினைச்சேன் ராதிகாக்கு உலக்கே இருக்க போட்டாவா.
உலக்கை இல்லை, காலால் காலால் சுடுக்கு எடுத்தேன் நான். என்ன அதிகா காலால் கொடுத்தேன் நான்.
ஆஹ் காலால தேய்ச்சி விட.
அப்போ சரியாயிட்டது. இப்போ
அஹ் நான் சொல்ல வந்த புழுங்கல் அந்த சில பேர் அஹ், அது புழுங்கி புழுங்கி என்று சொல்றது என்ன?
சொல்லுங்க சொல்லுங்க.
புழுங்கல் தான், புழுங்கி புழுங்கி. ம்
அஹ் அந்த அஹ் நல்லா புழுங் புழுங்கட்டும் அவியல் என்று சொல்லி அந்த கோவமா ஏதாவது அஹ்
கோவம்.
கடுப்பேற்றுறது.
உம் அதை சொல்லுறது.
ஆனா இந்த அழு அழுகிறதையும் சின்ன பிள்ளைகள் அழுகிறதையும் சொல்லுவேன், நான் புழுங்கி புழுங்கி அழுகிறேன்.
ஆஹ் புழுங்கி அது ஆமா ஆமா.
அந்த வம்பி வம்பி அழுகிறது பேச்சு வழக்குல.
உம் உம் அது
ஓ கொஞ்சம் சுடு தண்ணி குடிங்கோ.
சரி, இதுதான் வந்தது. தொடருங்கோ.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி. ஆ விசன் அண்ணா வணக்கம்.
வாணி, நான் மிக மிக மன்னிப்போடு வெள்ளிக்கிழமை பன்மொழி கற்போம மறந்தே போயிட்டோம், போட இல்லை.
போட்டிருந்தவா
ஓ போட்டிருந்தவ நாங்க போட மறந்து போயிட்டோம்.
ஆ போ நான் நான் இப்போ ரெண்டையும் போடுறேன். ஓகே
அவ இல்ல இந்தியான காண இல்லை. இப்ப பார்த்தேன்னா பாருங்க, இந்தியான் இல்ல போல நடக்குது. எதுக்கு இருக்குதோண்டு நான் முதல் ஒருக்கா பாக்கல தெரியல. இதுக்கு பாருங்க இருக்கண்டா போடுங்கோ.
சரி, இருபத்தாறோட அன்றைக்கி தான்.
நானும் ஆ ஆ போடுங்கோ.
அப்போ நான் வெள்ளிக்கிழமை போடுறேன். ஓகே, நல்லா போச்சு. ஓகே அண்ணா வாங்க, வணக்கம். மியூட் மியூட் அன்மியூட் பண்ணுங்கோ.
மியூட் எடுங்க.
இல்ல முத்துக்கள் எல்லாம்
எல்லோருக்கும் மீண்டும் வணக்கம். ஆஹ் புழுங்கல் வந்து கோட காலத்துல சரியான புழுங்கல் தான்.
பேனை போட்டுட்டு இருங்கோ.
அது ஒரு புழுங்கல், புழுங்கல் அரிசி. அந்த புழுங்கல் அரிசி பச்சை அரிசி என்று சொல்றது, புழுங்கல் அரிசி என்று சொல்றதை நெல்லை அவிச்சு காய வச்சு திரும்ப குத்தி எடுக்கிற அரிசை புழுங்கல் அரிசி என்று சொல்றது. அப்படியே நேரடியாகவே காய வச்சு போட்டு குத்தி எடுக்கிற அரிசை வந்து பச்சை அரிசி என்று சொல்றேன். பச்சை என்று சொல்றது வந்து இங்க வந்து நேரடியாக எடுக்கிறான். அவன் பச்சை பச்சையா கதைக்கிறான்னு சொல்றேன் இல்லையா, நேரடியாக கதைக்க அவன் பச்சை பச்சையா சாப்பிடுறான் அந்த மரக்கறிய, பச்சையாக அந்த இறைச்சி சாப்பிடுறான் முழுக்க அவியாம.
வணக்கம்.
அது நிறத்துக்கு அல்ல, ஃப்ரெஷ்
பச்சை போய் சொல்றேன்.
பச்சை பொய் பொய் சொல்லுவாங்க.
சரியான பச்சை பொய் உண்டு. பின்ன பொய்யிலேயே பச்சை நீலம் வெள்ளரி இல்லத்தானே. பின்ன பச்சை என்று சொல்றது நேரடியாக, அதாவது நேரடியா அந்த நெல்லை குத்தி எடுக்கிற அரிசை பச்சை அரிசி என்று சொல்றது. அதுக்காக அது பச்சையா இருக்க வேணும் என்றா இல்லை. ஆஹ் வேற என்ன பண்ணுங்க, இதுதான் அந்த பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி. அந்த நாளையில புழுங்கல் என்று சொன்னால் அது வந்து பார்த்த உடனேயே தெரியும், அந்த தவிடு அதோட இருக்கும், அதிகமான தவிடு ஒட்டி கொண்டிருக்கும். இப்ப எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. பாஸ்மதி என்று சொல்லுவாங்க, அதுல அது பச்சையா புழுங்கலான்னு சொல்லிடாது. எனவே அந்த காலத்துல நம்ம நம்ம வயல்கள்ல எடுத்து வீட்டுல குத்தி மில்லுக்கு கொண்டு போயோ இல்லாட்டி வீட்டிலேயே தயாரிச்சு மில்லுல குத்தி பரிமாறினது. அதுல தவிடு உள்ள அரிசிகளை பாவித்தோம். இப்ப எல்லாம் தவிடு. அந்த நாளையில அந்த நாட்டு நெல்லு, கருப்பன் நெல்லு என்னென்ன எல்லாம் பேர் இருக்கும். அந்த கருப்பன்
மொட்டக்கரப்பன் மொட்டக்கரப்பன்
ம் ம் ம்
முட்டை கருப்பன் கருப்பன் அந்த கருப்பன் ஃபேமிலி தான் அந்த வீட்டுல நாங்கள் சாப்பிட்ட.
ஐயாயிரத்து ஐயாயிரத்து நெல்லுன்னு இருக்குல்ல, ஐயாயிரத்து நெல் போகல, சின்ன குட்டி அது.
அது பிறகு வந்தது. அது வந்து பிறகு வந்த வகை நெல்லு பணியக்கா. முதல் தமிழ்ல கருப்பன் நெல்லு, முட்டன் அது தந்துதான் இருந்தது. பிறகு இந்த நெல்லுகள் விதங்களை மாற்றீடு செய்து கலந்து கலப்பு பயிராக்கி அதுல வந்த விளைவுகள் தான் அந்த பயிற்சி செய்து, அதாவது கமத்தொழில் விவசாய இலாகாவால சில இடங்கள் எக்ஸ்பெரிமெண்டல் இடங்கள் இருந்த பம்பாந்தோட்டையில ஒரு விவசாய பண்ணையும் விவசாய ஆராய்ச்சி நிலையம் இருந்த, அதுல இந்த கலப்பு ஒன்றோட ஒன்று வகுப்போட கலந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல பரீட்சையில வந்த நெல்லுகளை வந்து சொல்றது ஹெச் ஹெச் அழு எழுத்த போட்டு H four H three H two என்று வகையாக ஹெச் ஃபோர் நெல்லு தான் பிறகு வந்தது. அப்ப வாணியக்கா சொன்ன மாதிரி என்ன
அந்த அந்த எச்சின் விரிவாக்கம் என்ன? ஹெல்த்துக்காகவா?
அம்பாந்தோட்டை
அம்மா அந்த விட்டேன், அதுக்காக.
அம்பாந்தோட்டை இப்ப M I M I two M I two M I two M I four என்று சொன்ன அப்படி அந்த அவங்க
இன்னொரு அரிசி வந்ததெல்லாம் மன்னிக்கவும், மில்சாட் அரிசி என்று மில்ச மில்ச
மன்னார்.
இலக்கங்களை கொடுப்பாங்க.
ஆ
அது மகாவலி இல்லும் இழுப்ப மகாவலி இழுப்ப அந்த
ஆ ரைட்டு.
மகா இழுப்பலாமல மகா இழுப்பலாமல மகா நெல்லாராய்ச்சி நிலையம் இருக்கிறது.
மகா இழுப்ப அந்த அந்த இந்த எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்டேஷன் அதுதான் இப்படியான இடத்திலிருந்து எக்ஸ்பெரிமெண்டலா செய்து வார நெல்லை வந்து அந்த ஊர்ற பேரை அந்த டவுன் பேரை போட்டு வரும். மகாலிபல் அந்த இது எம் எம்ஐ ஹம்பாந்தோட்டை இன்னும் இருக்குது அன்றாபுரத்தில் சைட்ல உண்டு. அப்படி அப்படி
குருநாள் ஒன்று ஒரு நாள்
பின்ன அந்த இடங்களுக்கு அந்த பேரை போட்டு சொல்றதுதான் அதுல முறை. ஆஹ் அப்படி கலப்பு செய்து செய்து இப்ப எங்கட பழைய காலத்து ஆரோக்கியமான நெல்லுகள் இப்ப இல்லைன்னு சொல்லலாம்.
இல்ல.
இப்ப எல்லாம் செயற்கை முறையில செய்யப்பட்டு வகுப்பு மாறிட்டு அந்த
அது அந்த பூனரி அரிசியும் ஃபேமஸ் தானே என்ன?
உம்
பூனரி
முன்னாடி
மற்றது இன்னொரு அரிசி
பூனரி
அரிசி தான் முட்டை கருப்பன்.
போன
கைக்குத்தரிசி கைக்குத்தரிசி
இன்ன- இன்னொரு அரிசி இருந்தது.
அதெல்லாம் முட்டை கருப்பன் அதுகள் தான். வன்னி பக்கம் எல்லாம் முட்டை கருப்பன் தான் நல்ல சத்தான இதெல்லாம் வித்தியாசமான அரிசிகள் இருக்கும்.
ஆ, ம்,
ஆ நேவிஸ் பிலிப் சார் சொல்லுங்க.
ஆஹ் இன்னொரு அரிசி இருந்தது, மில்சாட் அரிசி என்ன இந்த கூப்பங்கர
மில்சாட் அரிக்கன் அரிசி.
ஆ, ஆ,
மில்சாட் அரிசி என்று நல்ல டேஸ்ட், நல்ல மணமா இருக்கும்.
அதான் அரிக்கன் அரிக்கன்
அந்த அரிசி சாப்பிட்டா நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும். மில்சாட் அரிசி என்று கொஞ்சம் கொஞ்சம் பெரிய அரிசி தான், ஆனா நல்லா அரிசி.
மிச்சாட்
கோஆபரேட்டிவ்ல கொடுக்கறது தானே முந்தி
கோஆபரேட்டிவ்ல
மிச்சாட் அரிசி மிச்சாட்.
சாட்டு.
கொடுப்பாங்க மில்சாட் அரிசின்னு சொல்லி, அதுவும் விரும்பி சாப்பிடுற அந்த அரிசி நல்லா இருக்கும்.
அதைத்தானே அரிக்கன் அரிசி என்று சொல்லுவோம்.
அரிக்கன் அரிசியா?
அரிக்கன் அரிசி என்று சொல்றோம் மில்சாட்டு.
ம் ரெண்டையும் ரெண்டும் ஒரே பேர் தான். அரிக்கனையும் சொல்றது மிச்சாட்டையும் உண்டாக்காங்க.
ஆஹ் மில்சாட் மில்சாட் அரிசின்னு சொல்லுவாரு. நல்ல சுவை, நல்ல மணமா இருக்கும் அந்த அரிசி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
கருப்பு நிறமா இருக்கும். கருப்பு நிறம்
மஞ்சள் மாதிரி.
உம்.
கொஞ்சம்
இங்கே அத ஈஸி குக்குன்னு சொல்லுவேன்.
ஆஹ்
ஆ, ஆமா ஆமா.
ஆ ஈஸி. ஆ வணக்கம் பத்மினி அவர்களே. நகுலவதி அவர்கள் வாங்க.
வணக்கம், நான் வந்துட்டேன் வீட்டை.
பத்மினி.
நகுல இல்லை நகுலவதி அவர்கள் நின்ற
நிகழ்ச்சிக்கு ஓடி வந்துட்டேன்.
இல்ல, எங்கட வீட்டை பொட்டோடுக்கு வந்துட்டேன். நாங்க தங்கச்சி வீட்டை.
ஓகே, வந்துட்டீங்களா?
ஓ, நேற்று கொண்டு வந்து விட்டவ.
Okay okay.
நகுலவதி அவர்கள் வாங்க.
நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், திரும்ப வருகிறேன்.
வணக்கம். நன்றி நன்றி வணக்கம்.
அவங்க இந்த மாளிகையில நிக்கிறா.
நினைச்சா மாளிகையில் நினைப்பார், குடிச்சல நினைப்பார், போ போட்டு போட்டு உட்காந்துருப்பார்.
ம்.
சரி, இப்போ நாங்கள் போய்
ஏன் வாணி கட்டின மாலை வந்து கலண்டு எல்லாம் கொட்டுண்டு போச்சோ பக்கத்துல.
ஒவ்வொரு ஆக்களுக்கும் ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொன்று கொடுப்ப மாட்டேதான்.
ஆஹ்
நல்லெண்ணெய் நல்ல எண்ணம் தானே
முத்துக்களை பொறுக்க வரட்டும்,
முத்து முத்து முத்து
பார்த்தீங்களா? பகிர்ந்து கொடுப்போம் எல்லாத்தையும்.
ஆஹ்
சொரிந்த முத்துக்களை பொறுக்க வரட்டும்.
பொறுக்கி எடுத்துட்டு போங்க.
அதுவும் பொறுக்கி எடுக்கிறதுக்கு புறாவும் இல்லை பறக்குது.
அதாங்க புறா கடவுளே.
வெள்ளப்புறா
அது ஏதோ ரெண்டு போகுது வெள்ளையா தெரியுது.
எங்க இருக்கு?
சரி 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 பேழ் அது இல்லை இல்லை, இது புறா இல்லை, பூவுண்ட பூவுண்ட கதிர்கள்
சமாதானத்துக்கு போகுதாங்க.
தூது கொண்டு தூது கொண்டு.
பறக்குது. சரி, நன்றி வணக்கம். ரகுமார் என்றது நாளுக்கு அனுப்பாம பொருச்சொல் ஆன புழுங்கல் புழுங்கல்.